சுவாமி.
என்ன இது ஆச்சரியம்! அன்று பூத்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகமோ இன்று வாடி வதங்கி இருக்கின்றது. என்ன காரணம்?
உண்மைதான் சுவாமி. சுவாமி, ஒரு இல்லடத்திலே கணவனுக்கு சந்தேகம் என்றால் அதை தீர்த்து வைப்பது யார் சுவாமி?
அதை தீர்த்து வைப்பது மனைவியின் கடமை.
அப்படி மனைவிக்கு சந்தேகம் என்று இருந்தால்
கணவனின் கடமை அதை தீர்த்து வைப்பது.
உண்மைதானே?
நிச்சயமாக.
அப்படி உங்களுடைய மனைவி பார்வதாவின் மனதிலே பெருத்த ஓர் சந்தேகம் சுவாமி.
உன் மனதில் பெருத்த சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமா சுவாமி.
என்ன சந்தேகம் அது பார்வதா?
ஆமா, இந்த பரம கடவுளாக விளங்குகின்றீரே, உங்களுடைய தொழில் யாது சுவாமி?
பார்வதா, புரியாததா உனக்கு? தெரியாததா? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளப்பதுதானே எனது தொழில். அதில் என்ன உனக்கு சந்தேகம் வந்து விட்டது?
அப்படி என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் படி அளந்து விட்டீர்கள்.
நிச்சயமாக.
உண்மைதானே?
தடை என்பது கிடையாது.
அதில் மாற்றம் கிடையாது சுவாமி.
கிடையாது.
நீங்கள் படி அளந்ததிலே குறை இருக்கின்றது என்று இந்த பார்வதா.
பார்வதா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்? அதில் குறை கண்டுபிடித்து விட்டாயா?
உண்மைதான்,
கல்லில் இருக்கும் தேரைக்கும் கருவில் இருக்கும் சிசுவிற்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நான் படியளந்து விட்டேன். அப்படி இருக்கு என் மீது உனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
உண்மைதான் சுவாமி.
என்ன சந்தேகம் அது?
நீங்கள் படி அளந்ததிலே இன்று ஒரு ஜீவ ராசிக்கு படி அளக்க மறந்து விட்டீர்கள் சுவாமி.
நான் ஒரு ஜீவராசிக்கு படியளக்கவில்லையா?
உண்மைதான்,
அப்படி என்றால் என் மீது உனக்கு சந்தேகம் வந்து விட்டது. அந்த சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்க வேண்டும்.
உண்மைதான் சுவாமி.
அந்த ஜீவராசி எங்கே இருக்கின்றது?
ஆமா சுவாமி, இப்படி பேசுவீர்கள் என்று தெரிந்துதான் ஒரு ஜீவராசியை இந்த தங்க பேழைக்குள்ளே அடைத்து வைத்திருக்கின்றேன்.
எங்கே வைத்திருக்கின்றாய்? அப்படி என்றால்
அப்படி இந்த பேழைக்குள் இருக்கும் ஜீவராசிகளுக்கும் சேர்த்து படி அளந்து விட்டீர்களா?
நிச்சயமாக படியளந்திருக்கின்றேன்.
உண்மையாகவா?
அந்த பேழையை திறந்து பார்க்கலாம்.
அப்படி என்றால் இப்பொழுது இந்த பேழையை திறந்து பார்க்கின்றேன் பார்.
ஓம் நமச்சிவாய.
சுவாமி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, அப்பேற்பட்ட புத்தியை உங்கள் மனைவி பார்வதா இப்பொழுது நான் உபயோகித்து விட்டேனே சுவாமி. இதோ இந்த பேழைக்குள் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு நீங்கள் படி அளக்கவில்லை என்று உரைத்தேனே. ஆனால் இந்த பேழைக்குள் இருக்கோ ஜீவராசியோ அரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு உணவை உண்டு கொண்டிருக்கின்றது சுவாமி.
பார்வதா, இதிலிருந்து புரிகிறதா? நீ அழைத்து வைத்திருக்கும் ஜீவராசிக்கு ஒரு சிறிய பச்சரிசு துண்டை போட்டு அந்த ஜீவ ஆத்மாவை நான் காப்பாற்றிருக்கின்றேன். இதிலிருந்து உனக்கு புரிகிறதா? இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம் தான் என்று தெரிகின்றதா?
என்னது சுவாமி, உலகத்தில் உயர்ந்தது சிவம்மா? நிறுத்துங்க சுவாமி. இந்த உலகத்திலே சிறந்தது சக்தி, சக்தி, சக்தி சுவாமி.
பார்வதா, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம், சிவம், சிவம் தான் அடி.
இந்த உலகத்திலே உயர்ந்தது சக்தி, சக்தி, சக்தி
மாயா, இதை நான் பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகின்றாயா? நான் இன்று நீ இல்லை.
சுவாமி. நான் இன்றி நீங்கள் இல்லை, ஆனால் நீங்கள் இன்றி நான் உண்டு சுவாமி.
அப்படியா?
பைத்தியக்காரி, என்னதான் உரைத்தாலும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம் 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 தான்.
உலகத்திலே உயர்ந்தது சிவம் சிவம் என்று உரைக்கின்றீர்களே, அதோ பார்த்தீர்களா, ஒரு ஆழ விருட்சகம் தெரிகிறது. ஆழ விருட்சகத்திலே இரண்டு வெண்புறாக்கள் ஒன்றோடு ஒன்று கொஞ்சிக் கொண்டிருக்கின்றது அல்லவா? இப்பொழுது அதில் இருக்கக்கூடிய சக்தியை நான் எடுக்கின்றேன். உங்கள் சிவத்தை வைத்து அதை எப்படி என்ன செய்கின்றேன் என்று பார்க்கிறேன்.
பார்வதா வேண்டாம், பார்வதா பார்வதா பார்வதா, உனக்கும் எனக்கு இருக்க வாக்குவாதத்தால் ஒரு ஜீவ ஆத்மாவை நான் பலியாவது விரும்பவில்லை.
ஓ
இப்பொழுது அந்த ஜீவனுக்கு உயிரை கொடுத்து விடு. பின்பு சிவன் பெரியதா அல்லது சக்தி பெரியதா என்று பரிசோதித்து பார்க்கலாம்.
அப்படியா? இப்பொழுது அதற்கு உண்டான சக்தியை கொடுக்கின்றேன் பார். ஓ சக்தி சுவாமி, பார்த்தீர்களா? என்னுடைய சக்தியை கொடுத்ததும் அந்த வெண்புறா எப்படி பறந்தோடுகின்றது என்று பாருங்கள் சுவாமி.
அடி பைத்தியக்காரி, அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது அனைத்தும் உணர்ந்தவன் நினைத்த ஈசனை கொடுத்தாய். சக்தி எதற்கு கொடுத்தாய்?
எதற்காக
சிவம் என்று சொல்லக்கூடிய ஜடலத்துக்கு தானே. இந்த ஜடலமே இல்லை என்றால் உனது சக்தி தனித்து எனது செய்ய முடியும்.
சுவாமி?
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம் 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 தான் அடி.
இந்த அப்படியா சுவாமி? இந்த சடலம் இல்லை என்றால் சக்தியால் என்ன செய்ய முடியும் என்று இருக்கின்றீரே. இந்த சக்தி இல்லாமல் இந்த சடலத்தால் எப்படி இயங்க முடியும் சுவாமி?
அடி ஆணவம் பிடித்தவளே, ஆண்டவனாக இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமை என்பதை மறந்து விடாதே.
இந்த பெண்ணுக்கு இந்த ஆணே அடிமை சுவாமி.
பார்வதா, என் வலதுகன் சூரியன், என் இடதுகன் சந்திரன், என் கை கால்களும் மர மரங்கள். நான் ஆடினால் இந்த உலகமே ஆடுமடி. பார்வதா, கைலைநாதன் கருணை வாசன்,
அப்படியா
கைலைநாதன் கருணை வாசன் ஈசன் நானே.
கைலைநாதன் கருணை வாசன், ககன தோர்கள் பணியும் வாசன், கைலைநாதன் கருணை வாசன்.
ககனத்தூர்கள் பணியும் லாசன் கைலைநாதன் கருணை வாசன்.
தாத்தா தருகிறதா தத்துவம் தருகிறதா,
தாதா தருகிறதா தத்துவம் தருகிறதா
தாத்தா தருகிறதா தத்துவம் தருகிறதா, தத்தலாங்கி தகத்தலாங்கி தத்தலாங்கி தகத்தலாங்கி தகிட தகிட தகிட
கைலைநாதன் கருணை வாசல் ஈசன்.
பார்வதா, ஆயிரம் முறை எடுத்துரைத்தால் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த ஈசன் பரமேசன் என்று உரைக்கின்றேன். அதை மறுத்து பேசுகின்றாயா? அது ஆணவம் பிடித்தவளே, அனைத்து உயிர்களும் படைத்து காப்பான் ஈசன்.
அன்பேசமடி ஈசன்.
அனைத்து உயிர்களையும் படைத்து காப்பான் அங்கு இருக்கிறவன் ஈசன். எங்கும் ஈசன், எதிலும் ஈசன், எதிலும் ஈசன்.
சுவாமி? எதிர்த்த உயிர்களை மடித்து
சக்தி அன்பே சக்தி.
எதிர்த்தவர்களை மடித்து காப்பவள் எங்கும் இருப்பவள் சக்தி. எங்கும் சக்தி, எதிலும் சக்தி, இங்கும் சக்தி, இந்த உலகமே சக்திமயம் சுவாமி.
பார்வதா, என் மீது எவ்வளவு கோபப்படுகிறாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. இவ்வளவு கோபமாக இருப்பது இந்த ஈசனுக்கு புரிந்து விட்டது. உனக்கு இடபாகம் கொடுத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் என் மீது கோபமாக இருக்கின்றாயா?
உண்மைதான்,
அருகே வா, நான் உனக்கு இடபாகம் தருகின்றேன். ஓம் நமச்சிவாய நம.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழின் மூன்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழின் மூன்றானவன். நன்றான வேதத்தின் நான்கானவன், நன்றான வேதத்தின் நான்கானவன் நமச்சிவாயம் என ஐந்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழின் மூன்றானவன். இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன், இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். எட்டானவன் திக்கெல்லாம் எட்டானவன், எட்டானவன் திக்கெல்லாம் எட்டானவன். தித்திக்கும் நவரச வித்தானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழின் மூன்றானவன்.
பார்வதா, இப்பொழுது உன் கோபமானது தணிந்து விட்டதா?
உண்மைதான் சுவாமி.
ஆஹா, இருந்தாலும் எப்பொழுதே உனக்கு இடபாகம் தந்துவிட்டேன். எனக்கு தாமதமாகிவிட்டது. என் பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுக்க வேண்டும். இப்பொழுதே புறப்படுகின்றேன் கண்ணி. ஓம் நமச்சிவாய நம.
சுவாமி சற்று நில்லுங்கள் சுவாமி.
என்ன பார்வதா?
பாமர மக்களுக்கு காட்சி அளிக்கின்றேன் காட்சி அளிக்கின்றேன் என்று சொல்லுகின்றீர்களே சுவாமி, இந்த பாமர மக்களுக்கு அனுதினமும் எப்படி காட்சி அளிக்கின்றீர்கள் சுவாமி?
ஆமா பார்வதா, பஞ்ச முகத்தோடு ஐந்து முகத்தோடு சென்றுதான் என் பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுப்பேன்.
என்னது, பஞ்சமுகமா?
ஆமா.
சுவாமி, இதுவரைக்கும் உங்கள் பஞ்சமுகத்தை நான் பார்த்ததே கிடையாது சுவாமி.
அப்படியா?
ஆதலால் உங்க பஞ்சமுகத்தை பார்க்க வேண்டும் என்று என்னுடைய மனதிலே ஆசை வந்துவிட்டது.
அதனால் என்றால் அப்படியா பார்வதா?
ஆதலால் பாமர மக்களுக்கு பஞ்சமுகத்தோடு சென்று காட்சி அளித்துவிட்டு இந்த பார்வதாவுக்கும் பஞ்சமுகத்தோடு வந்து காட்சி அளியுங்கள் சுவாமி.
அப்படி என்றால் பஞ்ச முகத்தோடு வந்து நான் உனக்கு காட்சி தர வேண்டும்.
சேவைக்காக காத்திருப்பேன் சுவாமி.
அப்படியாகட்டும். ஓம் நமச்சிவாய நமக.
ஆமா, சுவாமியோ பஞ்சமுகத்தோடு காட்சியளிக்கின்றிருக்கிறார். பாமர மக்களுக்கு அனுதினமும் நாம் காட்சியளிப்பது வழக்கம் அல்லவா? இப்பொழுது பாமர மக்களுக்கு அமர்ந்து காட்சியளிக்க வேண்டும்.
அம்மா தாயி, அம்மா ஆபத்து, அம்மா ஆபத்து, அம்மா.
ஓ
இந்த உலகத்தை யாருக்கு உமா பார்வதா தாயி, இந்த இரு உலகத்தில் பெண்களுக்கு ஆபத்து என்றால் உன்னைதானே அம்மா நாடி ஓடி வருகின்றோம். அம்மா, என்னை படைத்த பிரம்ம தேவனால் எனக்கு என்னுடைய கற்புக்கு ஆபத்து அம்மா.
ஆபத்தா?
ஆமாம் அம்மா,
ஆமா, உன்னால் படைத்த அந்த பிரம்மனால் உனக்கு ஆபத்தா?
ஆமாம் அம்மா.
அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு ஆணவம் பிடித்து விட்டது, அகங்காரம் அதிகரித்து விட்டது.
அப்படியா?
ஆதலால் இதோ தெரிகின்றது பார்த்தாயா, என்னுடைய ஆலயத்து பின்புறம் சென்று அமர்ந்து கொள். அந்த பிரம்மனை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
அப்படியா? ஓ
அப்படியாகட்டும்.
திலோத்தமை, ஓடாதனில். திலோத்தமை, எங்கு ஓடினாலும் உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் விடவே மாட்டேன். ஆஹா, என்ன இது? கைலாய வழியாக ஓடி வந்திருக்கின்றார். வந்தது வந்துவிட்டோம். மாமா மாமி பார்த்துவிட்டு பிறகு செல்லலாம். மாமா மாமி காணவில்லையே, சிம்மாசனமோ காலியாக இருக்கின்றது. மாமா எங்கு சென்றிருப்பார்? அழைத்து பார்க்கலாம். மாமா, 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 ஒருவேளை படிகளுக்கு சென்றிருப்பாரோ? இருந்தாலும் மாமி அழைத்து பார்க்கலாம். மாமி, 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 என்ன இது?
யார் அந்த பொட்டை?
மாமியும் காணவில்லை, மாமாவும் காணவில்லை. திலோத்தமையை துரத்தி வந்த காரணத்தினால் எனக்கு அயற்சியாக இருக்கின்றது. சற்று நேரம் இந்த சிம்மாசனத்தை அமர்ந்துவிட்டு பிறகு செல்லலாம் சத்தியலோகம்.
ஆமா, பஞ்ச முகத்தோடு வருகின்றேன் பார்வதா, காத்திரு என்று உரைத்தாரே. சுவாமி வந்து விட்டாரா? சுவாமி எங்கிருப்பார்? எப்படி இருக்கும்? அந்த பஞ்சமுக சேவையை பார்க்க வேண்டும். அதற்காக காத்து கொண்டிருப்பேன். என்ன இது? சுவாமி உரைத்த பிரகாரம் இதுதான் அந்த பஞ்சமுகமா? அப்படி இருக்கும் பொழுது சுவாமி நித்திரையில் இருக்கின்றார் அல்லவா? பதியே தெய்வம். அவர் இருக்கக்கூடிய இடமோ ஏகாந்த மேடை என்று உரைப்பார்கள். அவர் நித்திரையில் இருந்தால் என்ன, நமக்கு தேவை பஞ்சமுக சேவை. ஆதலால் அவர் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பஞ்சமுகிக்கு சுவாமி சேவை செய்ய போகின்றேன் அல்லவா? சுவாமி,
வீட்டுக்கு போய்
சுவாமி, ஆஹா, என்ன திருக்காட்சி, பார்க்கவே மனதிலே பெருத்த ஆனந்தம். சுவாமி, ஈசா ஜெகதீசா எமையாலோ பரமேசா.
ஈசா ஜெகதீசா என்னையானோ பரமேசா.
ஈசா ஜெகதீசா எமையாலோ பரமேசா. இல்லை நடனமாடோ எங்கள் நங்கா நரபொருளே.
ஈசா ஜெகதீசா எனையாலோ பரமேசா.
பாம்பை அணிந்தோனே புலி தோலை கொண்டவானே.
பாம்பை அணிந்தோனே புலி தோலை தரித்த கோனே.
பாம்பை அணிந்தோனே புலி தோலை தரித்த ஈசா.
ஜெகதீசா எனையாலோ பரமேசா.
ஆஹா.